அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது இந்த திமுக அரசு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொடர்ந்து வன்னியர் சமுதாய மக்களை வந்து பார்த்தீங்கன்னா புறக்கணிச்சிட்டே வருது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த வன்னியர் சமுதாய மக்களோட வாக்குகளுக்காண்டி தான் மட்டுமே பார்த்தீங்கன்னா பயன்படுத்திட்டு இருக்குது. இன்னை வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த வன்னியர் சமுதாய மக்களுக்குன்னு எதுவுமே அந்த திமுக பண்ணதே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா குறிப்பாக அந்த கிண்டியில் இருக்கக்கூடிய அந்த வன்னியர் சங்க கட்டிடத்தை பார்த்தீங்கன்னா சமீபத்தில் அந்த சென்னை உயர்நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா அந்த வன்னியர்களுக்கு தான் சொந்தமானது, அந்த கட்டணம் அவங்க தான் ஒப்படைக்குன்னு சொல்லி ஒரு தீர்ப்பை வழங்கிச்சு. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழக அரசு அதை பார்த்தீங்கன்னா மேல்முறையீடு பண்ணியிருக்குது. அந்த தீர்ப்பை எதிர்த்து பார்த்தீங்கன்னா அது வந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு. உண்மையிலே பார்த்தீங்கன்னா இந்த திமுக பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பார்த்தீங்கன்னா ரெட்டை வேடம் போட்டுட்டு இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் அந்த 10.5% இடஒதுக்கீடை பார்த்தீங்கன்னா நாங்கள் அமல்படுத்துவோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிக்கிட்டு வட மாவட்டங்களில், அதே பார்த்தீங்கன்னா அப்படியே தென் மாவட்டங்களில் வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த முக்குலத்தோர் சமுதாயத்தோட வாக்குகள்லாம் நம்மளுக்கு விழாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த 10.5% இடஒதுக்கீடை பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அமல்படுத்த மாட்டோம், எக்காலத்திலையும் நீங்கள் வந்து நாம் எங்களை நம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு தென் மாவட்டங்களில் பிரச்சாரமும் பண்ணிட்டு இருக்குது. உண்மையிலே இந்த திமுக அப்படிங்கிறது இருக்கிற வரைக்கும் இந்த மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர், டாக்டர் ராமதாஸ் அவர்கள் 10.5% இடஒதுக்கீடாக போராடின அவர் கொஞ்சம் கூட மதிக்காமல் பார்த்தீங்கன்னா அந்த 10.5% இடஒதுக்கீடை அமல்படுத்தாமே கிடப்புலே போட்டுக்குது. இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஐயா மருத்துவர் ஐயா பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு சொல்ல இதையும் பார்த்தீங்கன்னா கோரிக்கையும் இன்னை வரைக்கும் இந்த திமுக அரசு பார்த்தீங்கன்னா கிடப்புலே போட்டுக்குது. ஆனால் தேர்தல் வந்துட்டால் மட்டும் போதும் பார்த்தீங்கன்னா இந்த வன்னியர் சமுதாய மக்கள் மேலே பார்த்தீங்கன்னா ஏதோ பாசமழை பொழிஞ்சு அவங்களுக்கு அதை செய்கிறோம் இது செய்கிறோன்னு சொல்லி வாக்குறுதி கொடுப்பாங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா அந்த திமுக அப்படி செய்தானா உண்மையிலே அது கிடையவே கிடையாது. தொடர்ந்து இந்த வன்னியர் சமுதாய மக்களை பார்த்தீங்கன்னா இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து வாக்குகளுக்காக மட்டுமே தான் பயன்படுத்திட்டு இருக்குது. அதனால் குறிப்பாக அந்த வரக்கூடிய தேர்தலில் பார்த்தீங்கன்னா இந்த வன்னியர் சமுதாய மக்கள்லாம் கொஞ்சமாவது சிந்திச்சு வாக்களிக்க முயற்சி பண்ணுங்க.